ஓகே, சோ இப்போ அடுத்ததா நம்ம வந்து யாரை கூப்பிட போறோம்?
என்னால வெயிட் பண்ண முடியாதுமா, கூப்பிடுமா சீக்கிரம்.
கூப்பிடலாமா? ஓகே, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. பட் அத எண்ணம் போல் உழைத்து கோலிவுட்ல இருந்து பாலிவுட் போய், பாலிவுட் வந்து ஹாலிவுட் போய், நம்மளுடைய இந்தியன் சினிமாவுடைய பிரைடா இருக்கக்கூடிய the one and only actor, director, producer, lyric writer and singer, let's welcome the one and only Dhanush.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ பேர் இப்படி திரண்டு வந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுக்கும்போது இன்னும் உண்மையா உங்களுக்காக உழைக்கணுங்கிற உணர்வு. பொறுமை.
என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு மறந்துட்டேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் உண்மையா உழைக்கணுங்கிற உணர்வு ஏற்கனவே இருந்தாலும் இப்போ இவ்வளவு பேரை பார்க்கும்போது இன்னும் அது ஆழமா எனக்கு தோணுது. எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. எவ்வளவு நேரமா இங்க காத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப என்னுடைய ஆழ் மனசுல இருந்து உங்களுக்கு நன்றி. நான் கோயம்புத்தூர் இதுக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட்கா வந்து ஒரு 9-10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்பதான் வரேன். துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன்லாம் நடிக்கும் பொழுது நிச்சயமா இந்த இடத்துல ஒரு நாள் நான் இப்படி நிப்பேன், இவ்வளவு பேர் எனக்காக வந்திருப்பீங்க நான் நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. ரொம்ப நெகிழ்வா இருக்கு. ட்ரெய்லர் பிடிச்சதா உங்களுக்கெல்லாம்? ஒரு படம் நடிக்கும் போது உங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற நினைப்பு மட்டுமே ஒரு மொத்த யூனிட்டுமே இயங்கும். ஒரு படம் இயக்கும் போது அந்த உணர்வு இன்னும் ஒரு 100 மடங்கு அதிகமா இருக்கும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் 100 மடங்கு அதிகமா இருக்கும். எப்படியாவது உங்களுக்கு வந்து சேரணும், உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேற எந்த எண்ணமுமே கிடையாது. அதுக்காக என் கூட நிறைய கஷ்டப்பட்டாங்க. என்னோட entire cast and crew, technicians எல்லாருமே பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் உங்க முன்னாடி நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய சீனியர் ஆக்டர்ஸ் அவங்க Sathyaraj sir, Parthiban sir, Rajkiran sir, Samuthirakani sir, இவங்கெல்லாம் சீனியர்ஸா இருந்த போது கூட என்னோட விஷனை புரிஞ்சுக்கிட்டு, சார் இது இப்படி வேணும் அப்படி வேணும் சத்யராஜ் சொன்ன மாதிரி கொஞ்சம் நான் மைக்ரோ மேனேஜ் பண்ணுவேன் தான். அப்படி சொல்லும் போது கூட கொஞ்சம் கூட யாருமே அவங்கள யாருமே முகம் சுளிக்காம அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக நடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார். ரொம்ப நன்றி பார்த்திபன் சார், ரொம்ப நன்றி சத்யராஜ் சார், ரொம்ப நன்றி. அது என்னன்னு தெரியல, நான் வந்து சமைக்கணும்னு தான் எனக்கு ஆசை, ஷெஃப் ஆகணும் தான் எனக்கு ஆசை. அந்த ஆசை இருந்ததுனாலயோ என்னவோ தொடர்ந்து நமக்கு சமைக்கிற மாதிரியே படங்கள் அமைஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ ஜெகமே தந்திரம்ல பரோட்டா போட்டோம், திருச்சிற்றம்பலம்ல வந்து டெலிவரி பாயா இருந்தோம், ராயன்ல ஃபாஸ்ட் ஃபுட் வச்சிருந்தோம், இந்த படத்துல இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு நான் எழுதிக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கு. வேற டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணும்போது அந்த மாதிரி அது மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவா நம்ம மாறுறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றேன் இல்லையா?
மேனிஃபெஸ்டேஷனோட பவர் அப்படிங்கிறது அது என்னவோ, அது நான் நடிகனான பிறகும் கூட அது என்னை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இளைஞர்கள் வந்து நிச்சயமா மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம என்னவா வாழ்க்கையில ஆக விரும்புறோம், நம்ம என்ன சாதிக்க விரும்புறோம் அப்படிங்கறத நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம நம்பணும். ஆல்ரெடி அது நடந்துட்டா மாதிரி நம்ம நம்பணும். அதுக்காக கடுமையா உழைக்கணும். அப்ப நிச்சயமா யார் வேணா என்ன வேணா சாதிக்கலாம். அதை மெடிடேட் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய கோலுக்கு, நீங்க சாதிக்க நினைக்கிற விஷயங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமா கூட்டிட்டு போகும். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கருத்து சொல்றானேன்னு நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில எனக்கு நடந்தது உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி என்னுடைய ரசிகர்கள் யார் வம்புக்கும் போக மாட்டாங்க. அதுல எனக்கு பெரிய கர்வமும் பெரிய சந்தோஷமும் இருக்கு. இந்த இட்லி கடை ரொம்ப ஒரு சிம்பிளான படம், ஒரு ஹம்பிளான படம், ஒரு சாதாரண படம். ஆனா உங்க ஃபேமிலியோட, உங்க குடும்பத்தோட, உங்க குழந்தைங்களோட போய் ரசிச்சு எமோஷனலா என்ஜாய் பண்ற ஒரு படமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுக்கு எல்லாம் இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும்னு நாங்க நம்புறோம்.